மாப்பு உனக்கு வச்சு புட்டாய ஆப்பு இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் RBI வந்து நிறைய பேங்க்ஸ்க்கு வந்து ஒரு அதிரடியான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம என்னதான் பேங்க்ல இருந்து லோன் வாங்கினாலும் இது மூலமா வந்து நமக்கே தெரியாம நிறைய பணத்தை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து பேங்க்குக்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இதுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி தான் RBI ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. என்னன்னா, நம்ம எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம், நம்ம வந்து லோன் அமௌண்ட் வந்து வாங்கும்போது நமக்கு லோன் வந்து பாத்தீங்கன்னா அப்ரூவ் ஆகுறது 1ஆம் தேதி ஆனா கூட ஒரு சில ப்ராசஸ்லாம் வந்து முடிஞ்சு நமக்கு லோன் கையில கிடைக்கிறது வந்து ஒரு 10 நாள் கழிச்சு தான் வந்து கிடைக்கும். ஆனா ஒரு சில பேங்க்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு கையில கிடைக்கிற நாள்ல இருந்து தானே வந்து வட்டியை வந்து கால்குலேட் பண்ணணும். ஆனா லோன் அப்ரூவ் ஆன நாள்ல இருந்தே வந்து வட்டியை வந்து கனெக்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்குதான் RBI வந்து அதிரடியான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இதோ பாருங்க, எப்ப வந்து லோன் அமௌண்ட் மக்கள் கையில வந்து கிடைக்குதோ அன்னையில இருந்து தான் நீங்க வந்து வட்டியை வந்து கனெக்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு லோன் அப்ரூவ் ஆன நாள்ல இருந்து பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண்ற தப்பு தானே, அவங்களோட பணம் தான் வேஸ்டா போகுது. அதனால லோன் அமௌண்ட் கையில கிடைக்கிற நாள்ல இருந்து தான் இந்த மாதிரி வட்டியை வந்து கால்குலேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சூப்பரான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னொரு உத்தரவு ஒண்ணு பிறப்பிச்சிருக்காங்க. என்னன்னா, இப்ப நம்ம லோன் எல்லாம் வந்து வாங்கும் போது ஒரு சில பேங்க்ஸ்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அட்வான்ஸா 2 டியூஸ் வந்து நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்குவாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம 5 லட்ச ரூபா லோன் வாங்குறோம் அப்படின்னா மாசம் மாசம் இஎம்ஐ வந்து 10,000 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கிட்ட 2 டியூ 20,000 ரூபாய் வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கிட்ட இருந்து 20,000 ரூபாய் வாங்கினது மட்டும் இல்லாம திரும்ப வந்து அந்த 5 லட்சத்துக்கே வட்டியை வந்து கால்குலேட் பண்ணுவாங்கங்க. இதனால நம்மளோட பணம் தானே வந்து வேஸ்ட் ஆகும். நியாயப்படி என்ன பண்ணணும், 5 லட்ச ரூபா அவங்க கடன் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து 20,000 ரூபாய் முன்னாடியே வந்து கொடுத்துடுறோம். அப்ப மீதி உள்ள 4,80,000 ரூபாய்க்கு தானே வந்து வட்டி வந்து கால்குலேட் பண்ணணும். ஆனா இவங்க வந்து அந்த மொத்த லோன் அமௌண்ட்டுக்கு தான் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. இதனால நிறைய பேரோட பணம் வந்து வேஸ்டா போகுது. இதுக்குதான் RBI வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து மிகப்பெரிய தவறு. அவங்க தான் ஆல்ரெடி கொஞ்சம் பணம் வந்து கொடுத்துடுறாங்களே, அதனால மீதி எவ்வளவு பணம் இருக்கோ அதுக்குதான் நீங்க வந்து வட்டியை வந்து கால்குலேட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இது மாதிரி அதிகமான வட்டியை வந்து மக்கள் கிட்ட இருந்து வாங்குனீங்க அப்படின்னா அதை வந்து உடனடியா வந்து கொடுத்துடணும். ஏன்னா இப்ப நாங்க ஒரு சில ஆடிட்லாம் வந்து பண்ணல வந்து தெரிஞ்சிருக்கு, நிறைய பேங்க்ஸ் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட்டை வந்து வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி வாங்கின இன்ட்ரெஸ்ட்டை திரும்ப வந்து மக்களுக்கே வந்து கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா நமக்கே தெரியாம நம்ம நிறைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து பே பண்ணிருப்போம். இந்த மாதிரி இதை வந்து திருப்பி கொடுத்துடணும்னு சொல்லும் போது நமக்கு வந்து கொஞ்சம் பணம் வந்து இது மூலமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இப்ப வந்து நம்ம லோன் அமௌண்ட் வந்து வாங்கும்போது ஒரு பர்டிகுலர் இன்ட்ரெஸ்ட்ல வந்து நம்ம இஎம்ஐ வந்து கட்டிக்கிட்டே வந்திருப்போம். திடுதிப்புன்னு வந்து பேங்க்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து அதிகப்படுத்துவாங்க. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதிகமாகறனால ஆட்டோமேட்டிக்கா நம்ம லோன் கட்டுற டியூரேஷனும் வந்து அதிகமாகுங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க 20 வருஷத்துக்கு தான் லோன் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்னா 23 வருஷமோ 25 வருஷமோ அந்த லோனை வந்து நீங்க கட்டுற மாதிரி வந்திருக்கும். ஸோ இதுக்கு தான் RBI வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இடையில வந்து ஏறும் அப்படின்றத கஸ்டமர்ஸ்க்கு வந்து நீங்க தெளிவா வந்து சொல்லணும். ஏன்னா இதனால அவங்க தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து சிக்கிடுவாங்க. அதனால நீங்க அவங்களுக்கு லோன் கொடுக்கும் போதே இந்த மாதிரி விஷயத்த வந்து எடுத்து சொல்லணும். இந்த மாதிரி வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாச்சு அப்படின்னா உங்களோட டியூரேஷன் வந்து அதிகமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கு தகுந்தாப்புல நீங்க வந்து பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நீங்க கஸ்டமர்ஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு வகையில நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா அடிக்கடி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதிகமாச்சு அப்படின்னா அப்ப அந்த சமயத்துல நம்ம பெரிய பிரச்சனையில வந்து மாட்டிக்குவோம். இப்ப லோன் வாங்கும் போதே நமக்கு இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நார்மலா வாங்குற லோன் அமௌண்ட்டோட கொஞ்சம் கம்மியா வந்து வாங்குவோம். இது மூலமா நம்ம பெரிய பிரச்சனைகள்ல வந்து சிக்காம வந்து தப்பிச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம RBI இன்னொரு விஷயம் என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எப்படி வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாகும் போது மட்டும் கரெக்டா வந்து மக்கள் கிட்ட இருந்து காசை வாங்கிடுறீங்க, அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகும் போதும் மக்கள் கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா ஒரு சில இடத்துல மக்களா வந்து பார்த்து அதுக்கப்புறம் கம்மியா வந்து கட்டுற மாதிரி வந்து இருக்கு. அந்த மாதிரி வந்து இல்லாம இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாச்சு அப்படின்னா நீங்க வந்து கஸ்டமர்ஸை கூப்பிட்டு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். இதை பாருங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மியாயிருச்சு, இதனால நீங்க லோன் கட்டுற டியூரேஷனும் வந்து கம்மியாயிருச்சுன்னு சொல்லிட்டு ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்ணணும். இதெல்லாம் நீங்க வந்து பண்ணணும். இதை நீங்க பண்ணாம விட்டீங்க உங்க மேல சரியான நடவடிக்கையை வந்து எடுப்போம்னு சொல்லிட்டு RBI வந்து இந்த மாதிரி உத்தரவுகளை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. உண்மையிலே RBI வந்து இந்த விஷயத்துல சூப்பரான வேலையை வந்து பண்ணிருக்காங்கங்க. ஆனா இதோட வந்து அவங்க நிறுத்திக்க கூடாது. இதுக்கு முன்னாடி எந்தெந்த பேங்க்ஸ் வந்து இந்த மாதிரி வேலைகளை பண்ணி மக்கள் கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா பணத்தை வந்து வாங்கியிருக்காங்களோ அவங்க பேரை வந்து வெளியே சொல்லணும். இந்த பேங்க் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாங்க, அதனால நாங்க வந்து அவங்களுக்கு ஃபைன் போடுவோம் அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணா கஸ்டமர்ஸ் கிட்ட எப்படி எல்லாம் மாத்தி மாத்தி ஃபைன் போடுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம காசை அவங்க எக்ஸ்ட்ரா வாங்கினா அதுக்கு அவங்க வந்து ஃபைன் கட்டி அவங்க தண்டனை அனுபவிச்சு தானே வந்து ஆகணும். அதனால இந்த மாதிரி விஷயத்துல எந்தெந்த பேங்க்ஸ்லாம் வந்து தப்பு பண்றாங்களோ அவங்க மேல ஒரு சரியான நடவடிக்கையை வந்து RBI எடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.